தனியார் காய்கனி மொத்த விற்பனை கடையில் மார்க்கெட் விலையை விட குறைவாக விற்பனை செய்வதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai அடுத்த திரு இந்தலூரில் ஆஞ்சநேயர் கோவில் அருகே மதுரா பத்மஸ்ரீ என்கின்ற காய்கனி மொத்தம் மற்றும் சில்லறை வியாபாரம் கடை உள்ளது. இந்த கடையில் அதிரடி விலையில் தக்காளி 3 கிலோ 20 ரூபாய், நாட்டுப்பூண்டு 1 கிலோ 70 ரூபாய், பல்லாரி 6 கிலோ 100 ரூபாய், சின்ன வெங்காயம் 4 கிலோ 100 ரூபாய், உருளைக்கிழங்கு 4 கிலோ 100 ரூபாய், கோஸ் 5 கிலோ 50 ரூபாய், ஊட்டி கேரட் 1 கிலோ 30 ரூபாய்க்கு விற்பனை செய்து வருகின்றனர். இதை அறிந்த சுற்றுவட்டார ஊர்களில் இருந்து பொதுமக்கள் ஆர்வத்துடன் வந்து காய்கனிகளை மொத்தமாகவும் சில்லறையாகவும் வீடுகளுக்கு வாங்கிச் செல்கின்றனர். இதனால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இக்கடையில் உரிமையாளர்கள் கூறுகையில், நாங்கள் நேரடியாக விவசாயிகளிடமிருந்தும் இயற்கை விவசாயிகளிடமிருந்தும் நேரடியாக ஊட்டி, மேட்டுப்பாளையம், பொள்ளாச்சி, கொடைக்கானல் போன்ற ஊர்களிலிருந்து காய்கனிகளை நேரடியாக கொள்முதல் செய்வதால் எங்களால் விலை குறைவாக கொடுக்க முடிகிறது. இதனால் பொதுமக்களுக்கு பயன்படும் வகையிலும் ஏழைகள் பயன்பெறும் வகையிலும் நாங்கள் இந்த விலையில் குறைந்த லாபத்தில் விற்பனை செய்து வருகிறோம். எங்களிடம் வாங்கும் ஏழை எளியவர்கள் எங்களுக்கு அதிக விலை கொடுத்து வாங்க முடியாத காய்கறிகளை கூட நாங்கள் வாங்கி பயனடைய செய்துள்ளீர்கள் என்று வாழ்த்திச் செல்கின்றனர்.